sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 2/4/2024 செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 20ஆம் நாள், அஷ்டமி திதி இரவு 8:09 வரை, பூராடம் நட்சத்திரம் இரவு 10:48 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை ஜீவன அமைப்புகளிலும் ஒரு புதிய முடிவினை அமுல்படுத்தி செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். பாக்கியஸ்தானத்தில் குருவின் பார்வையில் சந்திரன் இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல தன்மையான ஒரு அமைப்பு. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற்போல குறிப்பாக பெண்மணிகளுக்கு இன்றைக்கு கோபங்கள் சற்று கட்டுக்குள் அடங்கி ஒரு நிலையில குணங்கள் மேலோக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தாத்தா பாட்டிகள் மூலமாக இன்றைக்கு மிகப்பெரிய நல்லவைகள் உண்டு. சொந்த ஊர், பூர்வீகம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு தாத்தா பாட்டிகள் பிறந்த ஊர், அப்பா அம்மா வளர்ந்த ஊர், இந்த மாதிரியான சொந்த ஊரிலிருந்து சிலருக்கு இன்றைக்கு நல்ல தகவல்கள் வர்றது. சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதுவரைக்கும் இருந்து வந்த வில்லங்கங்கள், விளக்குகள் தீர்க்கப் போகின்ற ஒரு அமைப்புகள். வழக்குகளுக்காகவே போய்கிட்டு இருக்கிறாங்க, லாயரு, ஜுடிஷியல், சட்டம் இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கு. இது எப்போதான் என்னை விட்டு விலகுமோ தெரியவில்லையே, சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள்ளே எப்போதான் நுழைஞ்சு வெளியே வராமல் இருப்பேனோ தெரியலையே என்கின்ற மாதிரியான ஒரு குழப்பம், போதும் இந்த அமைப்பு, போதும் இந்த அலைச்சல் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அப்படியே எல்லாம் நிலையாக மாறி உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு தீர்ப்புகள் கூட உங்களுக்கு ஆதரவாக வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இது இன்னும் ஒரு 3 வார காலத்திற்கு நீடிக்கக்கூடிய பாக்கியாதிபதி வலுத்து பாக்கியத்தில் குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனையிலும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய யோக நாள் மேஷராசிக்காரர்களுக்கு இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். ஆனாலும் அவருக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் சாதகமற்ற தன்மைகள் எதுவும் நடந்து விடாத நாளாகவே இந்த நாள் அமையும். ஆயினும் விதிக்குள் ஒரு விதிவிலக்காக அவர் தேய்பிறை நிலையாக இருக்கிறார், அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஆகவே மனம் சற்று குழப்பமாக, சஞ்சலமாக ஒரு நிலைமையில இப்படியா அப்படியா அந்த ஆசலேஷன் சொல்றோம் இல்லையா, ஒரு ஊசலாடுகின்ற தன்மையில இப்போது மனம் இருக்கும். ஆகவே ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறது, இப்படி வேண்டாம் அப்படி வேண்டாம், ஒரு குழந்தையை இங்கே அனுப்ப வேண்டாம், அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒரு முடிவு, குடும்பத்தில் ஒரு முடிவு, இந்த மாதிரியான முடிவுகளை இன்றைக்கும் நாளைக்கும் தவிர்க்க வேண்டிய நாளாகவே இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது.
அதே நேரத்தில் பெரிய சண்டை சச்சரவுகள் எதுவும் இந்த நாளில் வந்துடாது. பணவரவிற்கும் தடைகள் இல்லாத ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கும்போது நம்முடைய சகஜ வாழ்க்கையை அப்படி ஒன்றும் பாதிக்க மாட்டார். ஆனால் மனம் பாதிக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டுமே செய்வார். ஆகவே பயணங்களின் போது சற்று உடைமைகளின் மீது கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. சமூக ஊடகங்களில் ஆர்வம் இருக்கிறவங்க, எப்போவுமே ஒரு மாதிரியான சோசியல் மீடியாவிலே இருக்கக்கூடியவர்கள், வாட்ஸ்அப் போன்றவைகளை எப்போதும் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று சங்கடமான செய்திகள் காதில் விடக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் அறிமுகம் இல்லாதவர்களிடம் சாட்டிங் செய்வதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு குருபார்த்த சந்திரன் ராசியை பார்க்கக்கூடிய கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். சிலருக்கு இவர்தான் கணவன் இவர்தான் மனைவி என்கிறதுல இன்றைக்கு ஒரு மாதிரியான ஆதார நம்பிக்கை ஏற்படக்கூடிய, ஒருவருக்கொருவர் அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. நட்பு காதலாக மாறக்கூடிய நாள். கடந்த காலத்தில் காதல் பிரேக்கப் ஆனவங்க இல்லையா, ஒரு அஷ்டமச்சனி காலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் 4-5 வருஷம் ஒரு மாதிரியாக ஒரு இணக்கமாக காதலிக்கின்ற சூழ்நிலைகளில் இருந்தோம். அவர் என்னை கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லை, பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாரு. இதை எப்படி மறக்கிறதுன்னு தெரியல, இப்போ தான் கொஞ்சம் மறந்துருக்கிறேன் என்றிருந்தவர்களுக்கு புதிய உறவுகள் துளிர் விடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கிறது. இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சதுங்க. 2020, 21, 22 கடுமையான வருஷங்க. அந்த வருஷத்தில் நான் எப்படி அதை சமாளிச்சேனே தெரியலங்க. இப்போ ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அதாவது எனக்கு நல்ல விதமாக அமையுமா, அல்லது அதுவும் இப்படி அமைஞ்சா நான் எங்கே போகிறது, இந்த மாதிரியான குழப்பங்களில் இருக்கிறவங்களுக்கு பரம்பொருள் நல்ல இரண்டாவது இல்லற வாழ்க்கையை தருவதற்கான ஆதார அமைப்புகளை சில அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சில நேரங்களில் இன்றைக்கு நட்புகள் உருவாகும். அந்த நட்புகள் நிலைத்தும் நீடித்தும் இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆறில் மறைந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கின்ற நாள். பொதுவாகவே ஒளிக்கிரகங்கள் ஆறில் மறைந்தாலும் சுபத்துவமாக இருந்தால் பெரிய ஒரு தன்மைகளை கொடுக்க மாட்டாங்க, அதாவது கெடுதல்களை கொடுக்க மாட்டாங்க. அந்த நிலைமையில இன்றைக்கு உங்கள் ராசிநாதன் இருக்கிறார். என்ன கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா இப்படியே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக நிலைமை சரியில்லாமல் இருக்கே, இது இன்னும் எப்போ தான் சீரடையும், குடும்பத்தில் இவர் நல்லா இல்லை, அப்பா நல்லா இல்லை, அம்மா நல்லா இல்லை, அண்ணன் நல்லா இல்லை, தம்பி நல்லா இல்லை, குடும்ப உறவுகள் அவ்வளோக்குள்ள தானே சுருங்கி போகுது. இப்போ சித்தப்பா மாமான்றதெல்லாம் எட்டாத ஒரு விஷயமாக போயிடுச்சே. கூட்டு குடும்ப அமைப்புகளே சிதறி போய்விட்டதே. நான்கே நான்கு பேர் தானே ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிறோம். இந்த 4 பேருக்குள்ளேயும் இப்படி எப்படி இப்படி இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கே. ஒரு இடத்துல நான் கண்டிப்பாக சொல்லுவேன், அதாவது அஷ்டமச்சனியும் ஜென்மச்சனியும் நடக்கின்ற அமைப்புகளில் குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாங்கனாலே அந்த குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷம் கம்மியாக தான் இருக்கும். உண்மையை சொல்லப்போனால் கடகராசியும் கும்பராசியும் எந்த குடும்பத்தில் ஒன்றாக இருக்கிறதோ, அம்மாள் மகன், தந்தை பிள்ளை, இந்த மாதிரியான வந்து கணவன் மனைவி போன்ற அமைப்புகளில் அஷ்டமச்சனி அமைப்புகள், ஜென்மச்சனி அமைப்புகள், அதாவது கடகமும் கும்பமும் ஒன்றாக இருக்கக்கூடிய வீடுகள் கடந்த 1.5 வருஷமாக 1 வருஷமாக அப்படி ஒன்றும் பொருளாதார நிலைமையிலையும் ஒரு மன நிலைமையிலையும் நன்றாக இல்லை. அதை சீர்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் தைரியம் வரக்கூடிய அளவிற்கு எங்கே தப்பு பண்ணணும், எங்கே சிக்கல் வருகிறது, எங்கே பொருளாதார அமைப்புகள் சரியாக சரிவடை என்ற அமைப்பில் இருக்கிறது என்பதை மனம் உணர்ந்து அதற்கேற்றாற் போல உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் குரு பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு நாள். குருச்சந்திர யோகம் இன்றைக்கு கோணம் என்கின்ற ஒரு அமைப்பில் ஏற்படுவது மிகப்பெரிய யோக அமைப்பு. பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு. தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நல்ல தகவல்கள். பிள்ளைகள் இன்றைக்கு அப்பா நீங்கள் உட்காருங்க, அம்மா நீங்கள் உட்காருங்க, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இதற்காகத்தானே இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு நல்ல வரிகள், கவிதா வரிகளை அப்படியே நினைவுக்கு கொண்டு வருகிற விதமாக மனமும் கண்களும் நெகிழ்ந்து போகின்ற அளவிற்கு பிள்ளைகள் நம்மளை ஒரு ஆறுதல் படுத்தக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல அமைஞ்சிருக்கு. இளைஞர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பெரியவர்களை பார்த்து ஒரு நல்ல சந்தோஷம் வரும். ஒரு ஆளுமை திறனை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் பிறந்த ராஜ ராசின்னு அடிக்கடி சொல்லுவேன். சிம்மராசி கண்டிப்பாக ராஜாவோட ராசி தான், ராஜராசி. இந்த ராஜ ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே எல்லாருமே ராஜாவாயிடுறாங்கன்னா இல்லை, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அவரவருடைய விஷயத்தில் அவங்க ராஜா தான். குடும்பத்தில் ஒருவர் ராஜா, தொழிலில் ஒருவர் ராஜா, அந்த வீதியில் ஒருவர் ராஜா, அந்த துறையில் ஒருவர் ராஜா என்கின்ற அமைப்பில் தான் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருமே இருப்பீர்கள். அப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்கள் எல்லாருக்குமே வேலை, தகுந்த வேலை கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு. இது வரைக்கும் வேலை இல்லை அல்லது இந்த வேலையில் எனக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற எண்ணத்தில் இருந்த பெண்களுக்கு பாதுகாப்பான நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய யோக நாள். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சுகம் கிடைக்கும். பெரியவர்களுக்கு ஆரோக்கிய சுகம் கிடைக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த நோய் அமைப்புகள் அப்படியே விலக்கக்கூடிய அமைப்பு. அசுப செலவுகள் விலகி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. லாபாதிபதி 4ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் இருப்பது என்பது கிடைக்கின்ற லாபத்தை நல்ல விதமாக செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. லாபத்தை வைத்தே வீடு கட்டக்கூடிய அமைப்பு, லாபத்தை வைத்தே வாகன பழுதுகள், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், லாபத்தை வைத்தே சுகத்திற்கான அத்தனை அமைப்புகளையும் மேற்கொள்ளக்கூடிய யோக நாளாக இந்த நாள் இருக்கு. அடுத்த வருஷம் என்ன படிக்கலான்றதுல இப்போ ஸ்டூடெண்ட்டுங்க எல்லாத்துக்குமே ஒரு தெளிவு வந்துடும். அம்மா அப்பா சொல்கிறத கேட்காம நம்முடைய விருப்பம் என்னவோ அதை கேட்கலாம். அதுக்காக அம்மா அப்பா சொல்கிறதை கேட்க வேண்டாம் என்கின்ற அமைப்பில் நான் இப்போ சொல்லலை. நான் உன்னை படிக்கணும்னு நினச்சேன், அதை என்னால் முடியல, நீயாவது அதை நிறைவேற்றி கொடுப்பையா என்பது ஒரு தவறான கண்ணோட்டம் என்பதை நம்முடைய Raasi Palan பகுதியில் அடிக்கடி சொல்லி வருகிறேன். எவர் ஒருவருக்கு பிடித்தமான துறையை தொழிலாக வைத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறாரோ அவர் அந்த தொழிலில் மிகப்பெரிய சக்ஸஸை உண்டு பண்ணுவார். ஆனால் நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், நான் IAS officer ஆகணும்னு நினச்சேன், என்னால் முடியல, என்னுடைய குழந்தையாவது அது ஆக வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் குழந்தையுடைய ரசனை, குழந்தையோட விருப்பம் வேறு மாதிரியாக இருக்கும். ஆகவே எந்த இடத்தில் ஒரு மாணவனுடைய விருப்பம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல பெற்றோர்கள் செயல்படுகிறார்களோ அந்த அமைப்பு மிக வலுவானதாக இருக்கும் என்பதை கன்னிராசிக்கார குழந்தைகளுக்கு அப்படியே பெற்றோர்கள் அறிவுறுத்தக்கூடிய தன்மை, குழந்தைகளும் அதை பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெயர் கிடைக்கக்கூடிய யோக நாள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எந்த இடத்துலலாம் பேர் போச்சுன்னு நினைச்சிங்களோ, எந்த இடத்துல ஒரு நிலையில நம்ம வந்து ஒரு முன்னேறி காட்டணும்னு ஒரு லட்சிய வெறியோடு உழைச்சிங்களோ அந்த இடத்துல சக்சஸ் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. மூன்றாம் இடமாகிய குருவின் வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து, தொழில் ஸ்தானாதிபதி உட்கார்ந்து இன்றைக்கு குருவின் பார்வையிலே இருக்கிறார். வேலை தொழில் அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு யோக நாள். எந்த வேலை நமக்கு கரெக்டு, எந்த தொழில் நமக்கு கரெக்டு. வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்த கடன் தொல்லைகள்லாம் விலக போகுது. வியாபாரத்தை விருத்தி பண்ணலாம், விரிவாக்கம் பண்ணலாம். அதிலும் குறிப்பாக உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய ஹோட்டல் தொழில் நடத்துகிறவங்க, ஃபாஸ்ட்ஃபுட் தொழில் நடத்துகிறவங்க, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் நடத்துகிறவங்க, ஒரே நிலையில் உணவை டெலிவரி செய்யக்கூடிய இந்த இரண்டு சக்கர வாகனம் வச்சிருந்து அதன் மூலமாக பொருளீட்டக்கூடிய ஒரு உற்சாகமிக்க இளைஞர்கள் அனைவருக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான நல்ல வெற்றிகள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்த தொழிலை இன்னும் எத்தனை நாள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்பது மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு கூட நீங்கள் எப்படி விரும்புனீங்களோ அதற்கேற்றாற் போலேயே ஒரு தீவிரமான உழைப்பு தேவைப்படுகின்ற ஒரு துறைக்கு நீங்கள் மாறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மனம் சற்று ரொம்ப உற்சாகமாக இருக்கும். காலையிலிருந்து இன்னைக்கு நைட்டு வரைக்குமே ஒரு சீரான ஒரு உற்சாகத்தோடு, சீரான வளர்ச்சியோடு ஒரு வெகுமானமும் வெகுமதியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. வருமானமுள்ள நாளாக்கிய இன்று. பணம் பற்றிய சில அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது ஆரம்பிக்கிறது. ரெண்டாம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார். 2, 6, 10ஆம் இடங்கள், அதாவது குருவின் முக்கோணங்கள்னு சொல்லுவேன். இந்த அமைப்பு எப்போது வலுவாக இருக்கிறதோ அப்போது ஒரு சில நிலைகளில் இதுவரைக்கும் வராத அளவிற்கு ஒரு பண வரவு இந்த வருஷத்துக்குள்ளே வரக்கூடிய அமைப்புகள் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இப்போது அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறதுனே சொல்லிடலாம். ஒரு 2 மாத காலத்திற்குள்ள இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு, முக்கியமாக கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவிற்கு, ஹவுசிங் லோனை இத்தனை வருஷத்துக்கு போட்டது தப்பு, நம்ம கூடிய விரைவில் அதை அடைச்சிடணுன்றதுக்கான முயற்சிகள், அதாவது டியூவை வந்து முந்தி முந்தி கட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நல்ல பண வரவுகள், அதாவது ஒரு மாதத்திற்கு 4 மாதமாக கட்டி வெளியே வந்து விடக்கூடிய ஒரு சூழல். கடனை பற்றிய கலக்கத்தில் இருப்பவர்களுக்கு கடன் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுத்துறாது, அதற்கேற்ற வருமானங்கள் இருக்கும் என்கின்ற ஒரு தனலாபம் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. தொழில் மாத்தலாமா, வேலையை விட்டுறலாம்னு நினைக்கிறவங்க தைரியமாக இப்போ வேலையை விடுவீங்க. இந்த வேலையை விட்டு விட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், நிச்சயமாக அது பலிக்கும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஐடியா எல்லாமே ஒரு மாதிரியான கட்டுக்குள் உட்பட்ட ஒரு அமைப்பாக, ஒரு பரந்து விரிந்த அமைப்பில், ஒரு கற்பனை கொண்ட அமைப்பில் இல்லாமல் யதார்த்தத்தில் நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு சிந்தனைகளை மட்டுமே இப்போது அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களும், ஏன்னா சோதனைகள் அத்தனை அமைப்பும் விலகிடுச்சு. ஏழரைச்சனி அஷ்டமச்சனி காலங்களில் தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிப்பீங்க. இந்த மாதிரியான சுமூக கோச்சார அமைப்புகள் இருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அதுதான் நம்முடைய மனதில் சிந்தனையாக வரும் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டக்கூடிய நல்ல நாளாக, பணம் வருவதற்கான அடையாளம் தெரியக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. மிகப்பெரிய யோக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். கடந்த காலத்தில் எங்கெங்கெல்லாம் பணத்தை இழந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து ரெக்கவர் பண்ண முடியும். ஒரு சூதாட்டம், பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் கடுமையான ஆர்வம் இருந்து சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு பேராசை பெருநஷ்டமாகி போன அனைவருக்குமே இன்றைக்கு விழிப்புணர்வுகள் வரக்கூடிய அமைப்பு. இந்த எந்த இடத்துல பணத்தை விட்டோமோ தொலைச்ச இடத்துல தான் தேடணும் அப்படின்னு ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அமைப்புகளில் இளரிச்சனையின் ஆதிக்கத்தின் காரணமாக கடுமையான பண இழப்புகளை சந்தித்த அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இப்போது நல்ல விதமான மாற்றங்கள், சில பல முன்னேற்றங்கள். எங்கே தோற்றமோ எங்கே அடி விழுந்தோமோ அந்த இடத்திலேயே நம்ம சாதித்து காட்ட வேண்டும் என்கின்ற வெறியில் ஒரு வருடமாக உழைத்து கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படியே வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசி மிகுந்த ஒரு புனிதத்துவத்தை அடைந்திருக்கின்ற அமைப்பில் நண்பராகிய ஒரு கிரகம் ராசியில் அமர்வது என்பது மனத்தை குளிர வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. பெண்களால் இன்றைக்கு மிகப்பெரிய லாபங்கள் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அக்கா, அம்மா போன்ற ஒரு வயது முதிர்ந்த பெண்மணிகளின் மூலமாக இன்றைக்கு மிகப்பெரிய லாபங்கள் வரக்கூடிய தன்மை, அவங்க நமக்கு அனுகூலமாக எதையாவது ஒன்று செய்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. ஆகவே குடும்ப ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள் தனுசுக்கு இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் இன்றைக்கு வலுத்து நல்ல விதமாக இருக்கிறது. 7ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தாலும் கூட ஒரு நிலையில தூர இருக்கின்ற கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ நல்லவைகள் நடக்கக்கூடிய நாள். மகர ராசிக்காரங்களே வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருந்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கு ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். குறிப்பாக கிழக்கு நாடுகளில் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார பெற்றோர்களுடைய குழந்தைகள் அல்லது மகர ராசிக்காரர்களே வீட்டில் மகர ராசியாக இருந்து அவர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு கிழக்கு நாடுகளிலிருந்து வருமானம் வரணும்னா அது கண்டிப்பாக வரும். ஆகவே வெளிநாட்டு கனவுகள் பலிக்கக்கூடிய ஒரு நிலையில விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய இன்றைக்கு நாளுடைய மிக முக்கியம் என்னன்னா, இந்த தேவையில்லாத விரயத்தை எப்படி நிறுத்துறதுன்றதில் இன்றைக்கி தெளிவாக முடிவெடுப்பீங்க. தேவையில்லாமல் இந்த கடையை பூட்டி போட்டுட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இதை விட்டுறலாம், இதை விட வேறு மாதிரியான கடைகள் கிடைக்கும். இந்த மாதிரியாக ஒரு பொருளை நம்ம அனுபவிக்காமலேயே அந்த பொருள் மூலமாக விரயங்கள் வந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த விரயங்கள் எல்லாமே இன்றைக்கு மகர ராசிக்கு இன்றிலிருந்தே அப்படியே தடுத்து நிறுத்தப்படக்கூடிய அமைப்பு. கடந்த காலங்களில் வீடு கட்ட ஆரம்பித்து சரியான ஒரு மாதிரியான கைட்னஸ் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், ஒரு இன்ஜினியர் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் சரியான புரிதல் இல்லாமல் செலவுகள் அதிகமாக போய்விட்டதே என்கின்ற எண்ணத்தில் இருக்கவர்களுக்கு கூட அந்த விரயங்கள் எல்லாமே தடுத்து நிறுத்தப்பட்டு உங்களுடைய பணம் சேமிக்கப்படக்கூடிய, இனிமேல் சிந்தாமல் சிதறாமல் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் மட்டுமே பணம் ஒத்துழைப்பு, பணத்தினுடைய நல்லவைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாள் மகரத்திற்கு என்று. கும்பராசிக்காரர்களுக்கு மேன்மை மிக்க நாளாக இந்த நாள் இருக்கும்.
எப்போவுமே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்காது. மாதத்தில் ஒரு 2 நாளாவது நல்லது நடக்கும் இல்லையா? இன்றைக்கும் நாளைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நாள். லாபஸ்தானத்தில் சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். 6க்கு 6ல் அவர் மறைஞ்சிருக்கிறார். என்னன்னா தொல்லைகளை கொடுக்காத ஒரு அமைப்பு. கடன் பற்றிய தொல்லைகள் இருக்காது. வேலைக்கு ஏண்டா போகிறோம்ன்ற அமைப்புகள் இருக்காது. கடைக்கு ஏன் போகிறோம், தொழிலுக்கு ஏன் போகிறோம், வியாபாரத்திற்கு ஏன் போகிறோம், அல்லது எல்லாத்துக்கும் போயிட்டு ஏன் வீட்டுக்கு திரும்பி வரோம், ஏதோ ஒன்றில் பிரச்சனை இருக்கு இல்லையா? வீட்டுக்கு திரும்பி வந்தால் மனைவி குழந்தைகள் போன்றவர்கள் அப்படியே நச்சு நச்சுன்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அது இல்லை இது இல்லை, நம்ம தானே சம்பாதிக்கிறோம், நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம புருஷனுக்கு நம்ம தானே கொடுக்கணும் என்கின்ற உணர்வு கும்பராசிக்காரர்களுக்கு அழுத்தமாகவே இருக்கும். எங்கே போவார்கள், நாம் தானே குடும்ப தலைமை என்பது போன்ற அமைப்புகளில் ஒரு மாதிரியாக என்ன செய்ய முடியுமோ அப்போ அதை கூட செய்ய முடியலையே என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2 நாட்கள், நேற்றிலிருந்தே அது ஆரம்பிச்சிருச்சு. நேற்று இன்று நாளை ஆகிய ஒரு 3 நாட்கள் சற்று நிம்மதியாக பணவரவு வரக்கூடிய ஒரு எதிலும் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷ இறுதியிலிருந்தே சில பல விரயங்கள் வரும் என்பதால் இப்போதே அவர்கள் வரக்கூடிய சில விஷயங்களை விளைவுகளை அப்படியே அனுமானித்து அகலக்கால் வைத்துவிட தேவையில்லாத நாளாகவும் அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்று. மீனராசிக்காரர்களுக்கு 2 10ஆம் இடங்கள் வலுத்து அமர்ந்திருக்கின்ற சிறப்பான நாள். 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் அங்கே 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சிறப்பான நாளாக இன்னைக்கு இருக்கும். முன்னேற்றம் உள்ள நாள். அதிலேயும் பேசி பிழைப்பவர்கள் அடிக்கடி நான் சொல்லுவேன், இந்த வாய்ஸ் என்கின்ற அமைப்பில் சமூக ஊடகங்களில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களில் ஒரு நிலையாக காணொலி காட்சி மூலமாக சம்பாதிக்க வேண்டும் அல்லது ஒரு பதிவு போட்டு அதன் மூலமாக சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சமூக ஊடகங்கள் இணையங்கள் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தரை பார்க்காமலேயே கன்சல்டேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில் ஆப்புகள் மூலமாக பணம் வசூலிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய இளைய பருவத்து மீனராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய மனதிற்கேற்றாற் போல நல்ல விதமான வருமானம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. டார்கெட் பணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த பணிகள் அப்படியே மெதுமெதுவாக விலகி ஒரு நல்ல நிலையான உங்களுடைய கிரியேட்டர்னு சொல்லப்படக்கூடிய உங்களுடைய கற்பனை திறனையும் உங்களுடைய உழைப்பையுமே வைத்துக்கொண்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல்கள் அனைத்தும் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிறு குழந்தைகளை பற்றிய கவலைகள் இப்போது பெரியவர்களுக்கு விலகும். குறிப்பாக பேச்சு வரவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே அதற்கான நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நிலை அமைப்புகளும் இன்றிலிருந்து மீனராசிக்கார பெற்றவர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. ஆகவே சமுதாயத்தின் அனைத்து தரப்பு சகல தரப்பு மீனராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய நல்ல விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. ஐயா, குருவை சுக்கிரன் பார்க்கறதுனால என்ன விளைவு ஏற்படும்? ஒருவருடைய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோம், சமசப்தமும் நாங்கள் சொல்லுவோம். நேருக்கு நேராக குருவும் இருந்து சுக்கிரனும் இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு எத்தகையது? இன்னொரு துணை கேள்வி போடுறார், இதுவே ஆண் ஜாதகத்தில் என்ன பலன் தரும், பெண் ஜாதகத்தில் என்ன பலன் தரும்? உண்மையிலேயே ஒரு நல்ல கேள்வி. இந்த குரு சுக்கிர சமசப்தம பார்வையை நான் முதன் முதலாக விளக்கும் பொழுது எதிர்த்தன்மை கொண்ட இரண்டு பேரும் எதிரெதிரே பார்த்து கொள்வது நல்லதல்ல என்பதை ஏகப்பட்ட ஜாதகங்களை பொதுவாக பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போகின்ற ஜோதிடன் அல்ல நான். பரம்பொருளின் தயவினால் சிறு வயதிலிருந்தே மிக நீண்ட காலமாக 40 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கக்கூடிய நான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை ஆய்ந்ததற்கு பிறகு என்னுடைய ஜோதிட கருத்துக்களை ஒரு ஆய்விற்கு பிறகு நிலைத்தன்மை கொண்டதாக சொல்கிறேன். அப்படிங்கிறதுனால இந்த குரு சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்து கொள்வது என்பது அந்த குரு சுக்கிர இருவருடைய காரகத்துவங்களை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இதில் என்ன ஒன்றுனா எங்கிருந்து பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு நுணுக்கம் இங்கே கண்டிப்பாக வேண்டும். அதற்கு போகிறதுக்கு முன்னாடி துணை கேள்வி, ஆண் ஜாதகத்தில் ஒரு மாதிரியா பெண் ஜாதகத்தில் ஒரு மாதிரியா எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கிறார். உண்மையில் சுக்கிரன் தருவது காமம். காமம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. ஆகவே சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கிறார், குரு எந்த நிலையில் இருக்கிறார்? குரு தருவது குழந்தை. ஆணுக்கும் அவர் குழந்தையைத்தான் கொடுக்கிறார், பெண்ணுக்கும் அவர் குழந்தையைத்தான் கொடுக்கிறார். குழந்தை வருகின்ற வழிமுறைகள் வேறாக இருக்கலாம். குழந்தையை தருகின்றவன் ஆணாக இருக்கலாம், ஆனால் அந்த குழந்தையை பெற்றுத் தருபவள் பெண்ணாகத்தானே அமைகிறார். ஆகவே ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா காமமும் குழந்தை பாக்கியமும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாலின்பால் ஏற்பட்ட பொருள் அல்ல, இருவருக்குமே அது பொதுவானது என்பதால் இருவருடைய ஜாதகத்திலும் இந்த குரு சுக்கிர அமைப்புகள் ஒன்றாகத்தான் செயல்படும். ஆனால் எங்கிருந்து பார்க்கிறார்கள், குரு எங்கிருக்கிறார், சுக்கிரன் எங்கிருக்கிறார் என்பதை பொறுத்து இந்த இடத்துல சில மாறுபாடான சாதகமற்ற பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ஆட்சி வீட்டிலோ நட்பு வீட்டிலோ இருந்து குருவால் பார்க்கப்பட்டார் என்றால் தாம்பத்தியம் பாதிக்கப்படாது. ஆனால் அதே நேரத்தில் புத்திர பாக்கியம் ஒரு நிலையில் ஆண் குழந்தை பாக்கியம் பாதிக்கப்படக்கூடிய, ஏன்னா அங்கே வந்து குரு வந்து ஒரு மாதிரியான மோசமான சூழ்நிலையில் நட்பு இல்லாத ஒரு பகையான அமைப்புகள் இருக்கும் பொழுது அது அவருடைய காரக அமைப்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒருவேளை சுக்கிரன் நீச்சம் என்கின்ற நிலைமை அல்லது ஒரு நிலையில பகை நிலைமை, இந்த மாதிரியான அமைப்புகளிலிருந்து குருவால் நேருக்கு நேராக 5, 9 பார்வைகளை பற்றி இப்போது பேசப்படவில்லை. சமசப்தமம் என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் பார்ப்பதால் விளைவுகளைத்தான் இப்போ நம்ம பேசுகிறோம். 8 டிகிரிக்குள்ளே இவர்கள் இருவரும் இணைந்திருந்தார்களே ஆனால் சுக்கிரனுடைய தசை நடக்கும் பொழுது அவர் சுக்கிரன் பாவத்துவ அமைப்பில் இருக்கும்போது, சுக்கிரன் பகை வீட்டில் இருக்கும்போது தாம்பத்திய சுகத்தில் சம்பந்தப்பட்டவருக்கு ஆர்வம் இருக்காது அல்லது மறுக்கப்படும். இது மற்ற விஷயங்களையும் கணக்கு போட்டு பார்க்க வேண்டியது. ஒரு விஷயத்திற்கு ஒரு நிலைக்கு ஒரே ஒரு கிரக அமைப்பு மட்டும் காரணம் அல்ல. ஜோதிடத்தில் 3 விஷயங்களை நான் சொல்லுவேன். பாவகம், பாவகாதிபதி, காரகம் என்பதற்கு வந்து விடுவேன். சுக்கிரன் 8 டிகிரிக்குள் குருவின் பார்வையில் இருக்கும்போது அவருக்கு தாம்பத்திய சுகத்தில் ஆர்வம் இருக்காது அல்லது மறுக்கப்படும் என்பது பொதுவான ஒரு நிலைமை. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும்.
தாம்பத்திய சுகம் மறுக்கப்படுகிறதா அல்லது அவருக்கே ஆர்வம் இல்லையா என்பது ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய மற்ற தொடர்புகளை வைத்து நம்ம இங்கே சொல்லிடணும். அதே போலவே குரு வந்து இந்த இடத்துல பாபத்துவமாக இருந்து சுக்கிரனால் பார்க்கப்படுகின்ற ஒரு நிலைமையில குரு தசை நடக்கும் பொழுது அல்லது குருவின் காரகத்துவ அமைப்புகள் நடக்கும் பொழுது புத்திர பாக்கியம் என்பது ஒரு நிலையில ஒரு மாதிரியாக வருகிறது. ஆண் குழந்தையை தர முடியாத ஒரு சூழ்நிலை அல்லது ஆண் குழந்தை இருந்தும் அவரை பிரிகின்ற ஒரு சூழ்நிலை, தந்தைக்கும் தாய்க்கும் ஆண் குழந்தைக்கும் இணக்கமில்லாத ஒரு போக்குகள் போன்றவைகள், அதிகம் பெண் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள், ஆண் வாரிசு இல்லாமல் போகக்கூடிய ஒரு தன்மைகளாகத்தான் இருக்கும். இதுவே ஒரு சரியான விளக்கமாக இருக்கும். ஆகவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் குருச்சுக்கர தொடர்புகள் ஒரே மாதிரியாகத்தான் அமையும். அது எந்த வீட்டில் குருச்சுக்கர தொடர்புகள், குருச்சுக்கர சமசமத்துவ பார்வை அமைகிறது என்பதை வைத்து தான் நீங்கள் அதனுடைய உண்மையான பலனை கண்டிப்பாக அறிய முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.